அகிலம் படைத்து அதில் அத்தனை உயிர்களையும் படைத்து அதன் இருப்புக்கும் சிறப்புக்கும் என்ன என்ன தேவையோ அத்தனையையும் படைத்த ஏக இறைவன் அல்லாஹு தாலாவின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பிக்கின்றோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இவ்வையகத்தில் வைகரையாய் பிறந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் அன்பு மனைவிமார், பிள்ளைகள், குடும்பத்தினர் மீதும் அவர்களுடைய உற்றார் உறவினர், அதேபோல சஹாபா பெருமக்கள், தாபீன்கள், தபு தாபீன்கள், முஸ்லிம்கள், மோமீன்கள் அனைவர் மீதும் எங்கள் அன்பு சலாத்தையும் சலவாத்தையும் எத்தி வைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாய்மொழி எம் தமிழ் மொழி தனித்துவத்தின் அடையாளம். ஆய்வையும் பகுப்பாய்வையும் தளமாக கொண்டு தன்னம்பிக்கையை பலமாக்கி வார்த்தைகளை வளமாக்கி நாளைய உலகை வெல்லும் தலைவர்களாய் பிரகாசிக்கும் ஆவலுடன் நேர்கொண்ட பார்வையால் எதிர்கொள்ளும் மன உறுதியுடன் சொற்போர் கொண்டு வாதிட வந்திருக்கும் மாணவர்கள்தான் இவர்கள். ஆயிரத்து ஐநூறு வினாடிகள் மாத்திரம்தான் உங்களுக்கு இருக்கின்ற நேரம். ஒவ்வொரு நொடியும் நமக்கான சந்தர்ப்பம் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். ஓய்வெடுக்க இனி உங்களுக்கு நேரம் இல்லை. அறிவை விதையாக்கி வார்த்தைகளை வளமாக்கி விமர்சன ரீதியில் மாணவர்களை சிந்திக்க தூண்டும் வானொலி நிகழ்ச்சி இது. இலங்கை வானொலி முஸ்லிம் சேவை A R M group of companies நிறுவனத்தின் அனுசரணையுடன் இணைந்து அனுராதபுரம் மாவட்ட தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கிடையில் நடாத்தும் thedebate விவாத மேடை நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் அழைத்துச் செல்லுகின்றோம். இந்நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குகின்ற
இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் மக்கள் நாமம் வென்ற நிறுவனம் ஏஆர்எம் டிராவல்ஸ்.
ஆண் பெண் இருபாலருக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கும் மக்கள் நம்பிக்கையை வென்ற முன்னணி நிறுவனம் ஏ ஆர் எம் டிராவல்ஸ். அனைத்து விதமான பாதணிகள் மற்றும் பேக் வகைகளை உங்கள் விருப்பத்திற்கேற்ப தெரிவு செய்ய நாட வேண்டிய ஒரே நிறுவனம் ஏ ஆர் எம் லீ ஸ்மார்ட். பிரதான வீதி அனுராதபுரம். தங்க நகை உலகில் தனித்துவ நாமம் வென்ற நகை மாளிகை A R M gold house, bank town, Anuradhapura. இனி நாங்கள் இந்த விவாத நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து செல்கின்றோம். நிகழ்ச்சியில் பங்கேற்கின்ற அணிகள், என்னுடைய வலதுபுறத்தில் இருக்கின்ற அணி கஹட்டகஸ் திகிலிய முஸ்லிம் மகா வித்யாலயம். இந்த புறத்திலே எங்களுடைய ஈத்தல் வெட்டுனோவ முஸ்லிம் மகா வித்யாலயத்தைச் சேர்ந்த மாணவிகள். எனவே இவர்கள் எடுத்திருக்கும் தலைப்பு இதுதான்: குடும்பத்தை நிர்வகிக்கும் விடயத்தில் வகிபாகம் ஆண்களுக்கா பெண்களுக்கா கூடுதலாக இருக்கின்றது என்று. போட்டியின் விதிமுறைகளை அவதானமாக இரு அணியினரும் செவிமடுங்கள். போட்டியிலே உங்களுடைய தலைவர் உட்பட மூவருக்கும், இந்த போட்டியாளர்கள் மூவருக்கும் வழங்கப்படுகின்ற முதல் சுற்றுக்கான நேரம் ஆறு நிமிடம். ஒவ்வொருவரும் இரண்டு நிமிடங்களை நீங்கள் பயன்படுத்தலாம். அதேபோல இரண்டாவது சுற்றிலே தலைவருக்கு மாத்திரம்தான் சந்தர்ப்பம் வழங்கப்படும். தலைவருக்கு இரண்டு நிமிடம். எனவே மொத்தமாக ஒரு அணிக்கு எட்டு நிமிடங்கள் வழங்கப்படும். உங்களுக்கு எட்டு நிமிடங்கள். நேர முகாமைத்துவம், அதே போல சமயோசிதம், உங்களுடைய தலைப்பு, இவை எல்லாவற்றையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். சரி, இன்றைய போட்டியின் நடுவர்களாக இருப்பவர்கள் இவர்கள்தான்.
இலங்கை நிர்வாக சேவை உத்தியோகத்தர் ரலியுத்தீன், இவர் அனுராதபுரம் மாவட்டத்திலே முகாமைத்துவ அபிவிருத்தி மற்றும் பயிற்சி திணைக்களத்திலே பணிப்பாளராக இருக்கின்றார். அதே போல தரம் ஒன்றில் இருக்கின்ற இலங்கை நிர்வாக சேவை உத்தியோகத்தர் எம் எஸ் எஸ் சாஜிதா, இவர் சிரேஷ்ட உதவி செயலாளர், வடமத்திய மாகாண சுகாதார அமைச்சிலே பணியாற்றுகின்றார். அதே போல ஓய்வு நிலை உதவி கல்வி பணிப்பாளராக இருக்கின்ற எங்களுடைய பீர் முகமது சார், அதேபோல் அல் அசர் முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் சிரேஷ்ட ஆசிரியர் ரஹ்மத்துல்லா ஆகியோர்தான் இன்றைய இந்த போட்டிக்கு நடுவர்களாக பணியாற்றுகின்றவர்கள். இனி போட்டிக்கு உங்களை அழைத்து செல்ல இருக்கின்றோம். குடும்பத்தை நிர்வகிக்கும் விடயத்திலே கூடுதலான வகிபாகம் யாருக்கு இருக்கின்றது என்பதை வாதிடுகின்ற ஈத்தல் வெட்டுனுவ முஸ்லிம் மகாவித்யாலய அணியின் தலைவரை நாங்கள் அழைக்கின்றோம். தலைவர் ஏ எஃப் முஃபஸ்ஸிரா அவர்களுக்கு சந்தர்ப்பம்.
இன்றைய எங்களுடைய தலைப்பு விவாத மேடையில் நாங்கள் அலங்கரிக்க காத்து கொண்டிருக்கும் எங்களுடைய சொற்பொழிவு, இன்றைய காலகட்டத்தில் குடும்பத்தை நிர்வகிப்பதில் அதிகமாக பங்கு கொள்வது ஆண்களா பெண்களா? அந்த வகையிலே எங்களுக்கு கிடைக்க பெற்றிருப்பது பெண்கள். பெண்களே பெண்களுக்காக வாதாடுவது என்பது இந்த சிங்க பெண்ணின் போராட்டமாக இந்த விவாத மேடையிலே அரங்கேற்ற வந்திருக்கின்றேன். எமது எதிர்த்தரப்புவாதிகள் ஆண்களையும் நாங்கள் பெண்களையும் விவாதிக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே பெண்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவமானவர்கள், அவர்களுடைய பங்களிப்பு எவ்வகையிலே மாற்றம் பெற்று வளர்ச்சி அடைந்து வந்திருக்கின்றது, பழங்காலத்திலிருந்து இன்றைய நவீன காலம் தொழில்நுட்பத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலேயே ஒவ்வொரு குடும்ப தலைவியாக திகழக்கூடிய இந்த தாய்மார்கள், பெண்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என்ற வகையிலே அதிகமாக பங்களிப்பை வழங்குவது பெண்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஆசிரியர்கள் என்ற வகையிலே அதிகமாக பங்களிப்பை வழங்குவது பெண்களாகத்தான் இருக்கின்றார்கள். இந்த வகையிலே பெண்கள் ஒரு தாயை எடுத்து நோக்குவோமானால் அவள் எந்த அளவுக்கு ஒரு குழந்தையை வளர்ப்பதாக இருந்தாலும் சரி, ஒரு பிள்ளையினுடைய உணர்ச்சியை வெளிப்படுத்துவதாக இருந்தாலும் சரி, அது தாயினால் மாத்திரமே உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. தந்தை பாதுகாப்பதிலும் செலவழிப்பதிலும், அதாவது மக்கள் மக்களுக்கான பணங்களை செலவழிப்பதிலும் தன்னுடைய ஈடுபாடை காட்டிக் கொண்டிருக்கிறான். ஆனால் உயர்வான பண்புகளை வழங்குவதில் தாயான பெண்ணே இதில் அதிகமான பங்களிப்பை வழங்குகின்றாள்.
பெண்கள் தான் குடும்பத்தை நிர்வகிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றார்கள் என்பதை வாதிட்டார். எனவே அவரை எதிர்த்து இங்கே வாதிடுவதற்காக வருகின்றார் காட்டகஸ் திகிலிய முஸ்லிம் மகாவித்யாலய அணியின் தலைவர் டி ஹபீப் முகமது.
சபையோருக்கு வணக்கம். என் பேச்சு துவக்கம். வெண் தாமரை நடுவே செந்தாமரை என வீற்றிருக்கும் நடுவர் அவர்களுக்கும் என்னுடன் வாதிட வந்திருக்கும் என் சக சகோதரிகளுக்கும் என் காலை வந்தனங்கள்.
குடும்பம் என்பது மனித வாழ்வின் அடிப்படை கட்டுமானதாகும். அதனை பராமரிக்கவும் வளர்க்கவும் ஒரு சில முக்கியமான பங்கு வகிப்பவர்கள் இருக்கிறார்கள். அந்த வகையில் குடும்பத்தை நிர்வகிப்பதில் ஆண்கள் முக்கியமா அல்லது பெண்கள் முக்கியமா என சில கேள்விகளும் பிரச்சனைகளும் இன்றைய நவீன காலத்தில் எழுந்துள்ளது. இந்த வகையில் நான் ஆணித்தரமாக கூறுவேன், குடும்பத்தை நிர்வகிப்பதில் ஆண்கள் முக்கியமாகும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இன்றைய காலத்தை நோக்குமே நோக்குவோமேயானால் நிதி ரீதியாக, அன்பு ரீதியாக, பாதுகாப்பு ரீதியாக, உடல் மன நல அக்கறை ரீதியாக ஆண்களே பெண்களுக்கு துணையாளர்களாக இருக்கிறார்கள். உதாரணமாக ஒன்றை நோக்குவோமேயானால் பாதுகாப்பு. இன்று ஒவ்வொரு பெண்களுக்கும் பாதுகாப்பு அத்தியாவசியமான ஒன்றாக காணப்படுகிறது. காரணம், இன்றைய நாளில் நாம் வீட்டில் சந்தோஷமாக நிம்மதியாக உறங்குவோமேயானால் அங்கே ஒரு ஆணின் துணை கட்டாயம் தேவை என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏனென்றால் இன்று ஒரு வீட்டில் ஆண் இல்லை என்றால் அந்த வீட்டில் கொலை, கொள்ளை போன்ற பல அசம்பாவிதங்கள் நடைபெறும். ஆனால் அங்கே உள்ளவர்கள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் உறங்க வேண்டுமேயானால் ஆண்கள் அவசியமாவார்கள் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தொடர்ச்சியாக நான் எனது உரை கூறுகிறேன். குர்ஆன் வசனம் ஒன்று கூறுகிறது, ஆண்கள் பெண்களுக்கு பொறுப்பாளர்கள். ஏன் ஆண்கள் பெண்களுக்கு பொறுப்பானவர்கள் என்று குர்ஆன் வசனம் கூற வேண்டும். மாறாக நேரத்துடன் இருந்தே அனைவருக்கும் தெரிந்த விடயம் ஆண்களே பெண்களுக்கு பொறுப்பானவர்கள் என்று இதை கூறி முடித்துக் கொள்கிறேன்.
நல்லது. ஆண்களோ பெண்களோ குடும்பத்தின் அச்சாணிகள் தான். ஒவ்வொருவருடைய பார்வையில், இவர்களுடைய பார்வையில் ஆண்கள் தான் அந்த குடும்பத்தை நிர்வகிப்பதிலே முக்கிய பங்கு வகிக்கின்றார்கள் என்று கூறியிருந்தார். இப்பொழுது நாங்கள் எதிரணிக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். ஈத்தல் வெட்டுநோவ முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் இருந்து எம் ஐ சுமையா அவர்களுக்கு மணி ஒலித்ததன் பின்னர் சந்தர்ப்பம் வழங்கப்படுகின்றது.
செய்ய விரும்பியதை மட்டும் செய்வது சுதந்திரம் அல்ல, செய்ய விரும்பாததை செய்யாமல் இருப்பதும் சுதந்திரம். ஒரு பெண் சுதந்திரம் பெற்றவளாக வாழ வேண்டும் என்றால் அவளுக்கு எதை செய்ய விரும்பவில்லையோ அவள் அதை செய்யாமல் இருப்பதற்கான அதிகாரம் அவளுக்கு கிடைத்தால் அவள் சுதந்திரம் பெற்ற ஒரு பெண்ணாக வாழ்வாள். என் எதிர்ப்பு தரப்பு சகோதரர் கூறினார், ஆண்கள் தான் பாதுகாப்பு வழங்குகிறார்கள். ஒரு குடும்பத்தை பொறுத்தவரையில் தாய் தாய் தன் பிள்ளைக்கு தான் பாதுகாப்பு வழங்குகிற வழங்குகிறார் என்பதை நான் முன்வைக்கின்றேன். தந்தையால் குடும்பத்திற்காக உழைத்து மட்டுமே கொடுக்க முடியும். தந்தை ஒருபோதும் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பாக இருப்பது இல்லை என்பதை நான் தெரிவிக்கின்றேன்.
இன்றைய காலகட்டத்தை பொறுத்தவரையில் எங்களுடைய ஆண்கள் அனைவரும் வெளிநாடுகளில் சென்று உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று எமது சமூகத்தில் திருமணம் செய்து தன் மனைவிமார்களையும் குழந்தைகளையும் விட்டு வெளிநாடுகளில் சென்று அவர்கள் அங்கிருந்து அங்கிருந்து கொண்டு அவர்களுடைய பணம் உழை உழைத்து அவர்கள் பணங்களை மட்டும்தான் தன்னுடைய குடும்பத்திற்காக செலவு செய்கின்றார்கள். ஒரு குடும்பத்தை நிர்வகிப்பதாக இருந்தால் இன்று எமது சமூகத்தில் பெண்களாகத்தான் இருக்கின்றார்கள். பிள்ளைகளின் தேவைகள், குடும்பத்தின் தேவைகள் போன்ற பல தேவைகளையும் இன்று பெண்கள் தான் முன்னின்று முன்னின்று நிகழ்த்துகின்றார்கள் என்பதை நான் தெரிவிக்கின்றேன். ஒரு பெண் கணவனோடு இருந்தால் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க முடியும் என்பதுதான் இன்றைய ஆண்களின் எண்ணங்கள். ஆனால் சந்தோஷமாக இருக்க முடியும் என்பது இன்றைய நிலைமையில் இல்லை. ஆண்கள் பெண்களை
தலைப்பில் நேரத்தை முகாமைத்துவம் பண்ணுவதிலே கொஞ்சம் சின்ன சின்ன சிரமங்கள் வரலாம். சரி, இருந்தாலும் அந்த அணியிலே மீதம் இருக்கின்றவர் அந்த சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொள்ள முடியும். எதிரணிக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். காட்டகஸ்திகிலிய முஸ்லிம் மகாவித்யாலயத்திலிருந்து ரினாஸ் இப்பொழுது பேசுவதற்கு தயாராகின்றார். அவருடைய வாதம் குடும்ப கட்டமைப்பிலே ஆண்களுக்குத்தான் அந்த வகிபாகம் அதிகம் என்பதை வாதில் இருக்கின்றார்.
மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களுக்கும் சபையோருக்கும் என் பிரதிவாதிகளுக்கும் எனது வணக்கங்கள். எதிர் எதிர்த்தரப்பு சகோதரி மிக நன்றாக வாதாடினார். எனினும் நிதர்சனமான உண்மை என்று ஒன்றுள்ளது. நீங்கள் கூறினீர் வெளிநாட்டில் உள்ள வெளிநாட்டில் உள்ள இந்த ஆண்கள் அவர்களுடைய உழைப்பை மட்டும்தான் வழங்குகிறார்கள் என்று. அவ்வாறு கணவனை பிரிந்த மனைவியல் எவ்வாறு சந்தோஷமாக இருக்கின்றார்கள்? அவர்களுக்கான பாதுகாப்பை அவங்களுடைய தந்தையோ அல்லது அவர்கள் உறவினர்களோ நானாவா நானாவோ தம்பி அவர்கள் தான் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு ஆண்கள் துணை இல்லாமல் அந்த பெண்கள் எவ்வாறு கஷ்டப்படுகிறார்கள் என்று அந்த பெண்களை கேட்டால் தான் மட்டுமே அறிய முடியும். மேலும் வானத்தை தாங்கும் தூணை போல ஒரு குடும்பத்தின் சுமையை ஆண்களை தாங்குகின்றார்கள். அந்த அந்த தூணை தாங்கும் அடித்தளமாக எந்த பெண்கள் காணப்படுகின்றீர்கள்? மேலும் ஆண்கள் என்பவர்கள் எவ்வாறு பட்ட எப்ப எப்படிப்பட்டவர்கள் என்றால் தொலைநோக்கான சிந்தனையோடு எதையும் சிந்திக்கக்கூடியவர்கள். எந்த ஒரு கஷ்டமான நிலைமைகளிலும் கூட மிகவும் தீர்க்க தரிசனமான முறையில் அவர்களுடைய கருத்துக்களை எத்தி வைப்பார்கள். மிக தீர்க்க தரிசனமான முறையில் அவருடைய கருத்தை தெரிவிப்பார்கள். மேலும் அவர்களுடைய பாதுகாப்பு என்பது பெண் பெண்களுக்கு இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஆணும் மெய்ப்பாளன், அவன் தனது குடும்பத்திற்கு பொறுப்பாளன் என்று புகாரி முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது. இக்கூற்றை உம்மால் மறுக்க முடியுமா? மேலும் ஆணானது குடும்பத்தை பாதுகாக்கவும் பாதுகாவலன் அவனின் அதற்கான பொறுப்பும் உள்ளது. இதுவும் ஷாஹிபி முஸ்லிமில் பதிவாக்கப்பட்ட ஒரு ஹதீஸ். இதை உம்மால் பிழையாக்க முடியுமா? மேலும் உழைக்கும் இயந்திரமாக ஒரு குடும்பத்தில் தலைவனோ அல்லது அந்த வீட்டில் உள்ள ஒரு மகனோ அவன் தான் உழைக்கும் இயந்திரமாக கருதப்படுகின்றான். மேலும் அவனுடைய தோலை அவனுடைய உடம்பை வருத்தி அந்த குடும்பத்திற்காக உழைக்கிறான். தன்னுடைய சுய இன்பங்களை எல்லாம் விட்டுவிட்டு தன்னுடைய குடும்பத்திற்காக தனது அனைத்து அர்ப்ப தனை தனது தனக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து விடயங்களுமே தவிர்த்து விட்டு தனது குடும்பத்திற்காக தனது மொத்த அர்ப்பணிப்பையுமே செலவழிக்கின்றான். ஆகவே ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு ஒரு குடும்பத்தில் உள்ள அனைத்து ஒரு குடும்பத்தின் நிர்வாகத்தில் அதிக பங்கு கொள்வது ஆண்களை தவிர பெண்களுக்கு எந்த இடமும் இல்லை அதில்.
ரினாஸ் சிறந்த முறையிலே எதிர்த்து வாதாடி இருந்தார், ஆண்கள் தான் குடும்ப வகிபாகத்தில் முக்கியமானவர்கள் என்று. இனி அவரை எதிர்த்து போட்டியிடுவதற்காக ஈத்தல் வெட்டுநோவ முஸ்லிம் மகாவித்யாலயத்திலிருந்து சஹ்னாவுக்கு நாங்கள் சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம்.
எதிர்த்தரப்பு எதிராளி சொன்னது போன்று ஆண்கள் தான் குடும்பத்தை நிர்வ நிர்வகிப்பது என்பது எவ்வித சந்தேகமும் இல்லை என்று நான் கூறிக்கொள்கிறேன். நீர் சொன்னது போன்று கணவனை இழந்த பெண்ணை பார்ப்போமேயானால் அவள் மனதளி மனதளவில் வலிமையானவள் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன். ஆண்கள் என்பவன் உடல் அளவில் பலமானவன் என்பது நீ சொன்ன கருத்து, நான் அதை மறுக்கவில்லை. பெண்களை போற்றும் சமூகம் அல்ல இது. அது மட்டுமல்லாது பெண்களை பெண்களை மதிக்காத சமூகம். நாம் இன்று கிணற்று தவளை போன்று பெண்களை அடிமையாக்கி கொண்டிருக்கிறோம் என்று நாம் ஒருபோதும் நினைத்ததே இல்லை. பெண்கள் ஆண்களை விட வலிமையானவர் என்று என்று நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். இன்றைய குடும்பத்தை நிர்வகிப்பதில் பெண்களுக்கும் ஆண்களே ஆண்களுடைய சம அளவு பங்கு இருக்கின்றது என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கணவனை இழந்த பெண்ணை பார்ப்போமே என்றால் அவள் தனியாக தன் குழந்தைகளை வளர்க்கிறாள், படிக்க வைக்கிறாள் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். தற்போதைய தற்போதைய சமூகத்தில் காண்போமேயானால் அமைச்சரவையில் கூட அமைச்சரவையில் கூட பெண்கள் அதிகமாக பங்கு கொண் பங்கு கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று பெண் பிரதமர் தற்போதைய நாட்டில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றார் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆண்கள் எந்த ஒரு விடயத்தை செய்தாலும் அது பெரிய பெரிய அளவில் பேசப்பட்டு வருகின்றது. பெண்கள் முன்வந்து ஒரு விடயத்தை செய்கிறார்கள் என்றால் அதை
ஆம், அவர் சிறந்த ஆதாரங்களை முன்வைத்து எதிர்த்தரப்பு வாதத்தை முன்வைத்த அந்த மாணவி சஹ்னாவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து அந்த காடகஸ்திகிலிய முஸ்லிம் மகாவித்யாலயத்திலே எதிர்த்து வாதிடுவதற்காக வந்திருக்கும் அந்த மாணவருக்கு சந்தர்ப்பத்தை வழங்க இருக்கின்றோம். M N M S Nasim அவர்கள் இப்பொழுது மணி ஒலித்ததன் பின்னர் அவருடைய அந்த விவாதத்தை ஆரம்பிக்கப் போகின்றார்.
என் எதிர்த்தரப்பு சகோதரிகளே, நீங்கள் கூறுவதில் சற்று கூட நியாயமில்லை. ஏனெனில் ஒரு ஆண் இல்லாமல் பெண்ணொன்று சுதந்திரம் பெறுவது எப்படி? பெண்ணொன்று சுதந்திரம் பெற வேண்டுமானால் அது விபச்சாரத்தை இட்டுச் செல்லும். ஏன்? இது ஆணின் ஒரு பாதுகாப்பு இல்லாததன் காரணமாகத்தான் இந்த விபச்சாரம் ஏற்படுகிறது. நடுவர்களே, உங்களுக்கு நான் சொல்லித்தரவா வேண்டும். என் எதிர்த்தரப்பு சகோதரி கூறுகின்றார், ஆண் உடல் ரீதியாக பலம் உடல் ரீதியாக பலம் கொண்டவர் என்று. ஆண் உடல் ரீதியாக மட்டுமல்ல, உணவு மனம் ரீதியாகவும் பலசாலி என்பதை நான் நிரூபித்து காட்டுகிறேன். அன்பும் மரணம் உடைத்தாயின் இல் வாழ்க்கை பண்பும் பயனும் அதுவே என திருவள்ளுவரால் திருக்குறள் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ளது. இதனை உங்களால் பொய்யாக்க முடியுமா சகோதரர்களே? அதுக்கு விளக்கமாக குரு குடும்பத்தில் அறமும் அன்பும் இணைந்தால் தான் வாழ்க்கைக்கு அர்த்தம். ஆண் இந்த இரண்டையும் சமன் செய்கிறான். இதை நம்மளால் பொய்யாக்க முடியாது சகோதரிகளே.
பெண்கள் பாசத்தால் நடத்துகிறார்கள் என்கின்றனர். ஆனால் பாசத்தினால் மட்டும் குடும்பம் ஓடாது சகோதரர்களே. வாழ்வின் போராட்டத்தில் கையை கொடுப்பவர்கள் தான் ஆண்கள். நீங்கள் சொன்னீர்கள் ஆண்கள் பாதுகாப்பு, தொழில், குடும்பத்திற்கு உழைத்து கொடுத்தல், இது மட்டும்தான் ஆண்களின் தொழில் என்று. இல்லை சகோதரர்களே, ஆண் பாதுகாப்பு மற்றும் பாதுகாத்தல் செயற்பாடுகளில் எவ்வாறு செயற்படுகிறான் என்றால், உதாரணமாக ஒரு பச்சை மரத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அந்த பச்சை மரம் பெண்ணாக இருந்தால் அதை சுற்றி காணப்படுகின்ற வேலியாகத்தான் இந்த ஆண் காணப்படுகின்றான். அது மட்டுமில்லை சகோதரர்களே, ஒரு வீட்டினுடைய அடித்தளம் பெண்ணாக இருந்தால் அந்த அடித்தளத்தை நிரப்பக்கூடிய கல்லாகத்தான் ஆண் காணப்படுகிறான் என்பதை நான் இறுதியும் உறுதியுமாக கூறிக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, குடும்பம் என்பது ஒரு கப்பல் போல, அதை இழுத்துச் செல்லக்கூடிய ஒரு நவிகனாக மாலுமியாகத்தான் அந்த ஆண் எப்போதுமே இருக்கிறான் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் குடும்ப நலனுக்கா நலனுக்காக வெளியுலகத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்களை குடும்பத்திற்கு, சமூகத்திலிருந்து குடும்பத்திற்கு கொண்டு வரக்கூடியவன் தான் ஆண். அவ்வாறு பெண்களால் இருக்க முடியாது சகோதரர்களே.
நல்லது. இங்கே பல்வேறு அணுகுமுறையின் அடிப்படையில் தன்னுடைய விவாதத்தை முன்வைத்த அந்த நாசிமுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து இனி இரண்டாவது சுற்றுக்கு நாங்கள் உங்களை அழைத்துச் செல்ல இருக்கின்றோம். இங்கே எனது இடதுபுறத்தில் இருக்கின்ற ஈத்தல் வெற்றுணவு முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் அந்த அணித்தலைவி ஏ எஃப் முஃபஸ்ஸிராவுக்கு நாங்கள் சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம்.
எமது எதிர்த்தரப்பு சகோதரர் கூறினார், அடித்தளம் பெண்களாக இருக்கின்றார்களா கட்டிடம் ஆண்களாக இருக்கிறார்களா? எந்த வகையில் இது நியாயமாக இருக்கக்கூடும்? அத்திவாரம் உறுதியாக இருந்தாலே மாத்திரம் கட்டிடம் உறுதியாக இருக்கும். அத்திவாரம் உறுதியாக இல்லாவிட்டால் ஒரு சிறிய காற்றோ அல்லது பெரும் மழையோ கொட்டிவிட்டால் முழு வீடுமோ அந்த கட்டிடமே அழியக்கூடிய நிலை ஏற்படும். உண்மையிலே எனது சகோதரிகள் கூறினார்கள், வெளிநாட்டில் இருந்து கொண்டு பணத்தை மாத்திரம்தான் ஆண்கள் கொடுக்க முடியும். ஏன் அவர்கள் வெளிநாடு சுய தொழிலை அவர்கள் ஈடுபட்டால் தன்னுடைய குடும்பத்துடன் சந்தோஷமாக தன் குழந்தைகளுக்கு தன்னுடைய அன்பை பரிமாறக்கூடிய ஒரு முன்னேற்றவாதியாக ஒரு ஆண் திகழ முடியும். ஆனால் உங்கள் சகோதரர்களால் அது முடியாது. பெண்கள் இல்லாவிட பெண்கள் சாதித்த சாதனைகளை இந்த நாட்டில் எந்த ஆண் சாதித்திருக்கிறார்? பெண்கள் என்பவர்கள் ஒரு இலை மறை காய் போன்றவர்கள், மறைந்திருந்து தன்னுடைய உச்சகட்ட வளர்ச்சியை வெளிக்காட்டக்கூடியவர்கள். ஆனால் ஆனால் ஒரு போதும் அந்த முயற்சி செய்ய முடியாது. ஆண் வெளிப்படையானவன், ஆண் தன் கம்பீரத்தை காட்ட முடியும். பெண்களுக்கு அடிக்கிறான். எந்த ஒரு பெண் ஒரு தன் ஆணையோ ஒரு ஒரு மனைவி தன் கணவனை அடித்ததாக எந்த வரலாறு கூறுகின்றது? பண்டைய காலத்திலே எவ்வளவு சித்திரவதைகளுக்கு அடிமைப்பட்டவர்களாக என் தாய் வளர்ந்திருக்கிறாள் என்பதை இன்றைய சமூக வரலாற்று ஏடுகளில் நான் படித்து காண்கின்றேன். இதை நீங்கள் நிரூபித்து காட்டுங்கள் பார்ப்போம். இன்றைய அந்நிய செலாவணி அறிக்கையை எடுத்து நோக்குவோமானால் மத்திய வங்கி குறிப்பிட்டது அந்நிய செலாவணி அதிகமாக கிடைக்கப்படுகிறது. வெளிநாட்டில் வாழக்கூடிய அந்நிய வெளிநா அந்நிய செலாவணி எப்படி கிடைக்கின்றது? இந்த நாட்டு இலங்கையிலிருந்து Saudi Arabia, Qatar, Cuba, Kuwait, Dubai போன்ற நாடுகளுக்கு செல்லக்கூடிய எங்களுடைய ஆண்களின் மூலமாக கிடைக்கின்றது. சகோதரிகளும் சென்றிருக்கிறார்கள். ஏன்? கணவனுடைய அரியாதுவை, அவனுடைய அநியாயம், அட்டூழியம் இவை தாங்க முடியாத நிலையில் சென்றிருக்கிறார். பெண்களை கொடுமைப்படுத்தி இன்பம் அடைகிறார்கள் உங்கள் ஆண்கள். இதை நீங்கள் எந்த வகையில் நிராகரிக்கலாம்? இதை நீங்கள் இல்லாமல் ஆக்கலாம். ஒழிக்கவோ மறைக்கவோ முடியாத உண்மையை நான் பகிரங்கமாக இந்த மேடையிலே உங்களுக்கு வெளிக்காட்டுகின்றேன். அதன் அடிப்படையிலே பார்ப்போமானால் பெண்கள் மிகவும் முக்கிய பங்குதாரிகளாகவும் ஆண்களை நிர்வகிக்கக்கூடிய முக்கிய அடித்தளமாக திகழ்வரே பெண்கள் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
அந்த ஈத்தொல் வெட்டுண முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் அணி தலைவி ஏ எஃப் முபசிராவின் இரண்டாம் சுற்று வாதத்தை நீங்கள் பார்த்தீர்கள். அவரை எதிர்த்து அந்த வாதம் பிழையானது. இந்த குடும்ப கட்டமைப்பிலே கூடுதலான வைபாகம் ஆண்களுக்குத்தான் இருக்கின்றது என்று இறுதியாக வாதிட வருகின்றார் காடகஸ்திகிலிய முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் அணி தலைவர் டி ஹபீப் முகமது. அவருக்கான சந்தர்ப்பம் இது.
ஒரு வீட்டின் அடித்தளம் பெண், ஆனால் அந்த அடித்தளத்தை நிரப்பும் கல்லென்றே எனது சகோதரர் கூறினார். ஆனால் நீங்கள் கூறினீர்கள் கட்டிடம் என்று. அவர் கூறியதை முதலாவது செவிமடுங்கள், அதற்கு பிறகு அது பிழை என்று வாதிட வாருங்கள். அடுத்ததாக வெளிநாட்டுக்கு சென்றவர்களை பற்றி மாத்திரமே நீங்கள் பேசுகிறீர்கள். ஆனால் வெளிநாட்டில் சென்று அவர்கள் சிந்தும் வியர்வை துளிக்கு யார் காரணம்? அவர்கள் அங்கே ஒவ்வொரு அணு அணுவாக துளி துளியாக வியர்வை துளிகளை சிந்தி உங்களுக்கு நாட்டில் காணப்படுகின்ற உங்களுக்கு பொருள் ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் உதவி செய்து உங்களை வாழ வைப்பது ஆண்கள். மாறாக நான் ஒன்றை கூறிக்கொள்கிறேன். எனது எதிர்த்தரப்பு சகோதரி கூறினார், எந்த விதத்திலும் சந்தேகமில்லை, ஆண்கள் தான் குடும்பத்தை நிர்வகிப்பதில் பங்கு கொள்கின்றனர் என்று. அப்படி என்றால் இது விவாதமே இல்லை, நீங்களே ஒத்துக்கொண்டு விட்டீர்கள் ஆண்கள் தான் இப்ப குடும்பத்தை நிர்வகிப்பதில் பங்கு கொள்கிறார்கள் என்று. இது அல்ல விவாதம் அல்ல, இது விதண்டாவாதம் என்பதை கூறி எனது இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
நல்லது, வழங்கப்பட்ட அந்த நேரத்துக்குள்ளேயே தன்னுடைய அந்த கச்சிதமான சாராம்சத்தை இங்கே முன்வைத்த எங்களுடைய காடகஸ்திகிலிய முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் அந்த விவாத அணியின் தலைவர் டி ஹபீப் முகமது அவர்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து, இனி வெற்றி ஆண்கள் பக்கமா பெண்கள் பக்கமா, இந்த குடும்பத்தில் வகிபாகம் யார் கூடுதலாக சுமக்கின்றார்கள் என்பது இவர்களுடைய அந்த நிதர்சனமான அவர்களுடைய அந்த வாதத்தை பொறுத்து தான் அமைந்திருக்கின்றது. ஏற்கனவே சொன்ன அந்த விதிமுறைகளை கமைய நீங்கள் வாதிட்டிருக்கின்றீர்களா என்பதை அங்கே எங்களுடைய நடுவர்கள் கணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த முடிவின் அடிப்படையில் தான் வெற்றியாளர் யார், அதிலே இரண்டாம் இடத்தை பெறுகின்றவர் யார் என்பதை நாங்கள் தீர்மானிக்க இருக்கின்றோம். எனவே நடுவர்களுக்கு இப்பொழுது அந்த சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். சரி, நடுவர்களின் முடிவு எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது என்று சொல்வார்கள். அதாவது யார் என்ன சொல்கிறாங்கன்றத உடனே நாங்கள் கேட்டு நம்புறதையும் விட அதில் உள்ளர்த்தம், ஆழம் அதெல்லாத்தையும் புரிந்து கொள்கிறது தான் உண்மையான மெய்ப்பொருள் என்று சொல்லுவார்கள். அந்த வகையிலே இன்று போட்டியிட்ட இவ்விரு அணிகளில் இருந்தும் சிறந்த பேச்சாளர்கள் யார் என்பதை நாங்கள் முதலிலே அறிமுகப்படுத்த போகின்றோம். நிச்சயம் இரண்டு அணிகளிலுமே சிறந்த பேச்சாளர்கள் இருப்பார்கள். அந்த வகையிலே இங்கே சிறந்த விவாதிகளாக காட்டகஸ் திகலிய, அதே போல ஈத்தல் வெட்டனோவ முஸ்லிம் மகா வித்தியாலயத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட சிறந்த பேச்சாளர்கள் யார் தெரியுமா?
காட்டகஸ் திகிலிய முஸ்லிம் மகா வித்யாலயத்தில் இருந்து டி ஹபீப் முகமது. உங்களுடைய உற்சாகமான கரகோஷம். சரி, அவருக்கான சான்றிதழையும் அதே போல இந்த ஈத்தல் வெட்டுநோவ முஸ்லிம் மகா வித்யாலயத்தில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட சிறந்த பேச்சாளர் உங்களுக்கே தெரியும் யாருன்னு. ரைட், சொல்லலாம். ஏ எஃப் முஃபஷிரா. இவர்கள் இருவருக்குமான சான்றிதழ்களை வழங்கி வைப்பதற்காக A R M group of companies நிறுவனத்தின் தலைவர் எங்களுடைய தேசமானிய மதிப்புக்குரிய அல் ஹாஜ் ஏ ஆர் எம் தாரிக் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவர் மூலமாக சான்றிதழை வழங்கி வைப்பதற்காக இவரே மாணவ மாணவிகளுக்கும் ஹபீப் முகமதுக்கான சான்றிதழை உங்களுடைய உற்சாகமான கரகோஷங்களுக்கு மத்தியிலே இந்த மேடையிலே வழங்கி வைக்கின்றோம். இந்த ஈத்தல் வெட்டுலோவ அணியிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட முஃபஸ்ஸிராவுக்கான சான்றிதழை உங்களுடைய உற்சாகமான கரகோஷங்களுக்கு மத்தியில் இந்த மேடையிலே நாங்கள் வழங்கி வைக்கின்றோம். சரி, இப்பொழுது யாரோ ஒருவர் வெற்றி பெற வேண்டும், யாரோ ஒருவர் இந்த போட்டியிலிருந்து நீக்கப்பட வேண்டும். சரி, நான் பேசுவதையும் விட அங்கே எங்களுடைய பீர் முகமது சார் இருக்கின்றார், நிர்வாக உத்தியோகத்தர், தரம் ஒன்றுக்குரிய அந்த உத்தியோகத்தர், அவரிடம் கேட்டு பார்க்கலாம்.
இந்த முடிவுகளில் புள்ளிகள் பாரிய வித்தியாசம் இல்லை, சின்ன சின்ன புள்ளிகள் வித்தியாசம் தான். ஆகவே நாங்கள் கண்டோம் எங்களோட பிள்ளைகள்கிட்ட மிக திறமையான வாத திறமை இருக்கின்ற பிள்ளைகள் இருக்கிறார்கள் இங்கே. ஆகவே இப்பொழுது இந்த விடயங்களின் அடிப்படையில் நாங்கள் மூவரும் போட்ட புள்ளிகளின் அடிப்படையில் காட்டகசீலிய முஸ்லிம் வித்ய மகா வித்யாலயம் இந்த விவாதத்தில் முதலாம் இடத்தை பெற்றுக்கொள்கின்றது என்பதை நாங்கள் மிக மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நல்லது, அதுக்காக நீங்கள் விழுந்தவர்கள் அல்ல. எதிர்கால திட்டத்தை நீங்கள் இங்கே பயனுள்ளதாக திட்டமிடுங்கள், உங்களாலும் முன்னேற முடியும். அந்த வகையிலே நாங்கள் அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் முன்னேறி செல்ல வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகின்றோம், விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இரண்டு தசாப்தங்களுக்கு மேலாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் மக்கள் நாமம் வென்ற நிறுவனம் ஏஆர்எம் டிராவல்ஸ்.
ஆண் பெண் இருபாலருக்கும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கும் மக்கள் நம்பிக்கையை வென்ற முன்னணி நிறுவனம் ஏ ஆர் எம் டிராவல்ஸ். அனைத்து விதமான பாதணிகள் மற்றும் பேக் வகைகளை உங்கள் விருப்பத்திற்கேற்ப தெரிவு செய்ய நாட வேண்டிய ஒரே நிறுவனம் ஏ ஆர் எம் லீ ஸ்மார்ட். பிரதான வீதி, அனுராதபுரம். தங்க நகை உலகில் தனித்துவ நாமம் வென்ற நகை மாளிகை A R M gold house, bank town, Anuradhapura.